Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏன் திராவிட இயக்கங்களை அதிமுக திமுக இரண்டு இயக்கங்கள் தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள், இவர்களை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும், இவர்களை தமிழ் தேசிய அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கை நீண்ட நாளாக தமிழர்களிடம் பரவலாக பேசப்படுகிறது. ஒரு நேர்மையான அதிகாரி sagayam IAS ஏன் இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான அடையாளமான இரண்டு திராவிட இயக்கங்களிலும் பணி செய்ய முடியாமல் விருப்ப ஓய்வை கொடுத்துவிட்டு ஏன் வெளியேறுகிறார்? ஒரு தமிழ் அதிகாரி, தமிழனுக்கான அதிகாரி, தமிழ் பேசுகிற அதிகாரி, நேர்மையான அதிகாரி, நியாயமான அதிகாரி, இவர் ஏன் இரண்டு தமிழர்களுக்கான கட்சி அதிமுக திமுக, திமுக அதிமுக இவர்களிடம் ஏன் பணியாற்ற முடியவில்லை? இதை அவரே பதிவு செய்கிறார். கடைசி தறியில் நெய்த கண்டாங்கி சேலை என்கின்ற தலைப்பில் அவரே அந்த பதிவை செய்கிறார். அரிதினும் அரிதாக கிடைக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் பதவி. ஆனால் சில அதிகாரிகள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியாளராக வந்த பல அதிகாரிகளை எனக்கு தெரியும். அவர்களுக்கு அது மிக சாதாரணம். நாமக்கல் மாவட்ட ஆட்சியாளராக இருந்த பொழுது அந்த நாமக்கல் மாவட்டமே இவரை மாற்றிய பொழுது அது அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. தமிழ்நாடு அரசின் நீர் மேலாண்மை மேம்பாட்டு திட்டத்தினுடைய தலைவராக திருப்பூருக்கு நியமிக்கப்பட்டார். சாய தொழிற்சாலைகளுக்கு தண்ணீர் விடுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம்தான் அந்த நிறுவனம். அதில் இவருக்கு ஒரு வேலையும் இல்லை. அப்புறம் ஏன் அவர் அந்த துறைக்கு தூக்கி அடிக்கப்பட்டார்? மாவட்ட ஆட்சியாளர் அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்வதை கேட்பதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்லுகிறார்? கட்சிக்காரனுக்கு சலுகைகளை கொடுக்க சொல்லுகிறார். மந்திரி சொல்லுவதை இவர் கேட்பதில்லை. மந்திரி என்ன சொல்லுகிறார்? சட்டத்துக்கு புறம்பாக சில கட்சிக்காரனுக்கு சில திமுக கட்சிக்காரனுக்கு சில வேலைகளை செய்ய சொல்லுகிறார், அதையும் செய்வதில்லை. எம்எல்ஏ என்ன சொல்லுகிறார்? எம்எல்ஏ தன்னுடைய கட்சிக்காரனுக்கு நில அபகரிப்பு போன்ற பல விஷயங்களில் ஒத்துப்போக சொல்லுகிறார். அதையும் அவர் கேட்பதில்லை. அதனால் அவர் முதலமைச்சருடைய கருணாநிதியுடைய கவனத்துக்கு சென்று முதலமைச்சர் கருணாநிதி தனிச் செயலாளராக இருந்த சண்முகநாத ராஜமாணிக்கம் இடம் சொல்லி அவர் டம்மியாக்கப்படுகிறார். காரணம், அவர் ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அதிகாரி என்பதை விட கருணாநிதிக்கு திமுகவுக்கும் இணக்கமான அதிகாரியாக இல்லை. அதுதான் புகார். இந்த புகார் தமிழாய்ந்த தமிழர் கருணாநிதி ஒரு தமிழ் IAS அதிகாரி, இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியை வைத்து இந்த சமூகத்துக்கு நல்ல விடயங்களை செய்யக்கூடாது என்று அவரை பணி மாறுதல் செய்கிறார். கருணாநிதியுடைய கவனத்துக்கு வராமலா இவர் பணி மாறுதல் செய்யப்படுகிறது? கருணாநிதியுடைய கவனத்திற்கு வந்த பிறகுதான் செய்யப்படுகிறது. அப்போது தமிழர்களுக்கு ஆட்சி செய்கிற பிறக்க போகிற கருவில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லுகிற கருணாநிதி இந்த அதிகாரியுடைய பணியை தவிர்க்க பார்க்கிறார். இவரை இந்த பணியிலிருந்து விலக்கி வைக்க பார்க்கிறார். அப்போ இந்த அதிகாரிக்கும் முதலமைச்சருக்குமான என்ன முரண்பாடு? கருணாநிதி சொல்லுவதை, கருணாநிதி நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் சொல்லுவதை அவர் கேட்பதில்லை. அவர் என்ன சொல்லுகிறார்கள்? சட்டத்துக்கு புறம்பாக சொல்லுகிறார்கள். இதுதான் சரி. திமுகவிலிருந்து விலகி பல தூரம் பயணப்பட்டு மதுரை மாவட்ட ஆட்சியாளராக பணி நியமிக்கப்படுகிறார். பணி நியமிக்கப்படுகிற காலம் தேர்தல் காலம். தேர்தல் காலத்தில் தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும் என்று விரும்பி தலைமைச் செயலாளர் ஒரு பட்டியலை தயார் செய்து அந்த பட்டியல் டெல்லிக்கு சென்று டெல்லியின் அனுமதியோடு அந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டு மதுரையில் அழகிரியினுடைய அட்டகாசம் தாக்கு பிடிக்க முடியாமல் அஸ்ரா கார்க்கு sagayam IAS இரண்டு பேரும் மதுரை மாவட்டத்தில் ஒருவர் ஆட்சி பணி, ஒருவர் காவல் பணி. காரணம், திருப்பரங்குன்றம் ஃபார்முலா என்று உலகளாவிய பேசப்பட்ட ஒரு ஃபார்முலா மதுரையிலே அழகிரியால் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு 10க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் திருப்பரங்குன்றம் ஃபார்முலாவில் ஜெயிக்க வைக்கப்படுவார் என்று டெல்லி வரை தகவல் சென்றதனுடைய விளைவுதான் மதுரையில் 2 அதிகாரிகள் நீங்கள் மதுரையில் பணியிலே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏற்றுக்கொண்டு பணி சிறப்பாக நடைபெற்று ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டு அழகிரியினுடைய அத்தனை அராஜகங்களும் கட்டுப்படுத்தப்பட்டது இந்த அதிகாரிகளால் தான்.
காவல்துறை அதிகாரியை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் படைத்தவர் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி தான். sagayam IAS தான் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய 10 மாவட்டங்களில் ஜனநாயகம் தலை தோங்க முடிந்தது. இல்லை என்றால் அழகிரியின் கட்டுப்பாட்டில் ஜனநாயகம் கருகி போயிருக்கும். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு அவரை மீண்டும் தொடர அனுமதித்தார்கள். தொடர அனுமதித்தனுடைய விளைவுதான் மதுரை மாவட்ட ஆட்சியாளராக பணி செய்து கொண்டிருக்கிற பொழுது பல ஆயிரம் கோடி அரசுக்கு இழப்பு. இந்த பிஆர்பி கிரானைட்ஸ் மலைகள் பல மலைகள் கப்பலில் ஏற்றி தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பயணப்பட்டு விட்டது. பல மலைகளை கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. எல்லாமே கிரேட் கற்களாக ஏறிக்கொண்டே இருக்கிறது. இதை தோண்ட துருவ ஆரம்பிக்கிறார். இதுதான் அவருக்கு மதுரை மாவட்ட ஆட்சியாளராக பணியிலே நீடிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு சாரங்கி என்று ஒரு தலைமைச் செயலாளர் இருந்தார். அவர் அறிவிக்கப்படாத அதிமுக செயலாளர். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஜெயலலிதா 2011 ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளி பாடநூல் புத்தகத்தில் கருணாநிதியை பற்றி ஒரு பாட புத்தகம் இருந்தது. அதனால் அந்த பாட புத்தகத்தை புறக்கணித்துவிட்டு புதிதாக பாட புத்தகத்தை அச்சடிக்க வேண்டும் என்று சவிதா IAS மூலம் ஜெயலலிதா உத்தரவிடுகிறார். உத்தரவிட்ட பிறகு 3 மாத காலம் மாணவனுக்கான புத்தகம், பாட புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது. 3 மாத காலம் மாணவனுக்கு புத்தகமே இல்லை. இப்படியான சவிதா IAS Sarangi இந்த பாட புத்தக நூல் கழகத்தில் அவருக்கு சொந்தமான நெருக்கமான ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கக்கூடிய ஒரு எனக்கு பெயர் ஒரு மார்வாடியை அதில் சாரங்கி நியமிக்கிறார். காரணம், இவர்கள் எல்லாம் மெட்ராஸ் கிரிக்கெட் கிளப்பில் மெம்பர்கள் எல்லாம் பாரில் தண்ணி அடிக்கிற நண்பர்கள். இந்த மார்வாடி ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கக்கூடிய கோபாலபுரத்து மார்வாடிக்கு தமிழ் பாடநூல் கழகத்தில் என்ன வேலை? சாரங்கியால் நியமிக்கப்பட்டவர். அந்த பட்டியல் எடுத்து பாருங்கள். சவிதாவுக்கு தெரியாதா? தெரியும். முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு தெரியுமா? தெரியும். கோபாலபுரம் DAV பள்ளிக்கூடத்தில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக இருந்த ஒரு மார்வாடி தமிழ் பாட நூல் கழகத்தில் நியமிக்கப்படுகிறார். இதுதான் சாரங்கியினுடைய வேலை. இப்படி நியமிக்கப்பட்ட சாரங்கியால் ஒரு நாள் சென்னைக்கு வரவழைக்கப்படுகிறார். வரவழைக்கப்பட்டு சென்னையில் அதிகாரிகளுடைய கலந்துரையாடல் கூட்டம். அந்த கூட்டம் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. சென்னைக்கு வரவழைத்த பிறகு மாவட்ட ஆட்சியாளர் sagayam மாற்றப்படுகிறார். மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த sagayam சென்னையில் இருக்கிற பொழுது மதுரைக்கு வேறு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றப்பட்டு விட்டார். காரணம், பிஆர்பியை தொட்டால் தமிழ்நாட்டில் அத்தனை மின் கம்பங்களும் சாக்கடிக்கும். ஏன்? பல ஆயிரம் கோடி மேலூர் மேஜிஸ்ட்ரேட்டு எந்த ஊழலும் நடக்கவில்லை என்று சொன்னதை பார்த்து நீதித்துறையை சிரித்து உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவின் பேரில் அந்த மேலூர் மேஜிஸ்ட்ரேட் அவர் பணியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். ஜனநாயக படுகொலை, சட்ட படுகொலை, நீதி படுகொலை ஜெயலலிதா ஆட்சியில். இது அனைவரும் அறிந்தது தான். மீண்டும் மக்கள் திமுக ஓட்டு போடுவான், அதிமுக ஓட்டு போடுவான். இந்த அதிகாரி கோஆப்டெக்ஸனுடைய மேலாண்மை இயக்குநராக மாற்றப்படுகிறார். கோஆப்டெக்ஸ் இயக்குநராக மாற்றப்பட்ட பிறகு அந்த நிறுவனம் இப்போ அந்த நூலிலே அவர் பதிவு செய்கிறார், 60 ரூபாய் 70 ரூபாய்க்கு வயதான நெசவாளன் நெசவு நெய்து கொண்டிருக்கிறான். இந்த கண்ணீர் கதையை அவர் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு, அதுக்கு பிறகு வந்த அதிமுகவில் அமைச்சர், பெண் அமைச்சர் கோகுல இந்திரா. கோகுல இந்திரா வந்த பிறகு கோஆப்டெக்ஸில் எப்படி பல நூறு கோடிகளை திருட முடியும்? இப்படி திருடியதனுடைய விளைவு பாண்டிச்சேரியில் பூரா கல்யாண மண்டபம் பூரா விலைக்கு வாங்கப்பட்டு கோகுல இந்திரா கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. கல்யாண மண்டபம் வாங்கப்படவில்லையா பல கோடிக்கு? எந்த கல்யாண மண்டபம்? பத்திரம் வேணுமா? ஈசி வேணுமா? பட்டா வேணுமா? சிட்டா வேணுமா? இப்படி சாதாரணமாக கண்ணப்பன் அமைச்சராக இருந்த பொழுது கண்ணப்பனுடைய அலுவலக உதவியாளராக வந்த கோகுல இந்திரா கண்ணப்பன் சமூகத்தைச் சேர்ந்தவர், ஒரே தகுதியோடு இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறார் அதிகார மையத்தில். இதை தட்டி கேட்ட பிறகு, குட்டி கேட்ட பிறகு அவர் அங்கு பணி செய்ய முடியாமல் பல இடையூறுகள் இன்னல்கள் கொடுக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் கோஆப்டெக்ஸுக்கு சொந்தமான இடத்தை புதுப்பித்து அல்லது இடித்து கட்டிவிட்டு அவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று அந்த ஊர் நகர்மன்ற தலைவர் கோஆப்டெக்ஸிலிருந்து ஏலம் கேட்க போன அந்த அதிகாரிகளை, கோஆப்டெக்ஸ் அதிகாரிகளை அடித்து துவைத்து, உயர் அதிகாரிகளை அடித்து துவைக்கிற இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? மாவட்ட மந்திரிடமிருந்து வந்தது. அதிகாரிகளை அடிக்க துவைத்து போலியோ பாதிக்கப்பட்ட ஒரு அதிகாரி நடக்க முடியாமல் கண்ணீரும் கம்பளையுமாக மேலாண்மை இயக்குநருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பிறகு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. காவல்துறையை அந்தந்த ஊர் காவல்துறை 2 திராவிட இயக்கங்களுடைய மாவட்ட செயலாளர் கட்டுப்பாட்டில், நகர செயலாளர் கட்டுப்பாட்டில், நகராட்சி தலைவருடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விடும். காவல்துறை அங்கே ஏவல் துறையாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்த இந்த தமிழ் அதிகாரி வேலையை விடுவதென்று முடிவு செய்கிறார். எதற்கும் மனம் தளராத இந்த அதிகாரி பிஆர்பி மதுரையில் கிரானைட் எக்ஸ்போர்ட் செய்து அவரால் மாற்றப்பட்ட இந்த அதிகாரி குடும்பம், மனைவியும் மகனையும் மகளையும் மதுரையிலேயே படித்து தொடர்ந்து படிக்க சொல்லி அங்கேயே அவர்களை விட்டுவிட்டு அவர் மட்டும் சென்னைக்கு வருகிறார். மிகுந்த மன வலிமை இருந்தால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். மதுரை என்பது பிஆர்பியுடைய கோட்டை. பிஆர்பி எதை வேண்டுமானாலும் செய்யலாம். பிஆர்பியினுடைய கட்டுப்பாட்டிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் எஸ்பி வைகுண்டராஜன் தான் சொல்லுவார், நான் எனக்கு என்னுடைய தொழில் வளருவதற்கு 3 மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் 3 மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களையும் நான் சொல்லுகிறவர்களைத்தான் போட வேண்டும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 3 டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், எஸ்பி. வைகுண்டராஜன் யாரை சொல்லுகிறாரோ அவர்கள் தான் அங்கே வர முடியும். எந்த ஆட்சி இருந்தாலும், கருணாநிதி ஆட்சி இருந்தாலும் ஜெயலலிதா ஆட்சி இருந்தாலும். அப்போது இந்த மணல் மாஃபியாக்கள் தான் இந்த அரசை கட்டுப்படுத்துகிறார்கள். இதே நிலைமை தான் பிஆர்பியை பகைத்து கொண்டு தன்னுடைய மனைவி 2 குழந்தைகளை கலெக்டர் பங்களாவில் பாதுகாப்போடு இருந்த அந்த குடும்பம் அனாதையாக ஆதரவற்ற நிலையில் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்புகிறார்கள். இதை விட நீங்கள் அந்த அதிகாரிக்கு இருக்கக்கூடிய மன வலிமையை விட அந்த அதிகாரியினுடைய மனைவி விமலா அம்மாவுக்கு இருந்த மனதைரியத்தை தான் நாம் பாராட்டியாக வேண்டும். ஒரு மாவட்ட ஆட்சியாளருக்கு எத்தனை தாசில்தார்கள் பணிவிடை செய்ய காத்திருப்பார்கள், எத்தனை டெப்டி தாசில்தார்கள், எத்தனை ஆர்டிஓக்கள். நான் பல மாவட்ட ஆட்சியாளர்களை பார்த்திருக்கிறேன், பல IAS அதிகாரிகளை தெரியும், பல IPS அதிகாரிகளை தெரியும். வேலையாள், ஏவலாள், கட்சிக்காரன், கட்ட பஞ்சாயத்து அவ்வளோ பேர் குமிஞ்சு கிடப்பான். கண்ணா காமிச்சா பொருள் வந்து சேர்ந்துடும். ஆனால் சாதாரண எளிய வாழ்க்கைக்கு திரும்பினார்கள் என்ற வரலாறை அவர் பதிவு செய்கிறார். ஆக இந்த 2 திராவிட இயக்கங்களும் ஒரு நல்ல அதிகாரியை வைத்து வேலை வாங்க முடியவில்லை. அந்த அதிகாரிகளும் வேலை செய்ய முடியவில்லை. இந்த திராவிட ஆட்சி தேவையா என்பதை தமிழக மக்களை முடிவு செய்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு லஞ்சம், லாவண்யம், ஊழல் சாதாரணமாக வரக்கூடிய நபரெல்லாம் இந்த அரசியல் அதிகாரத்தில் பல நூறு கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளிலும் இந்த அதிமுகவில் 1 லட்சம் பேர், திமுகவில் 1 லட்சம் பேர் சமூக விரோதிகள் பல ஆயிரம் கோடி ரூபாயை சேர்த்து கொண்டு அதிகாரத்தில் ஆட்சியில் மிகப்பெரிய வலுவாக மாறுவதற்கு இந்த மக்கள் வாக்களித்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் திமுக, அதிமுக இரண்டு திராவிட இயக்கங்களும் தமிழ் மக்களை சுரண்டி தமிழர்களை வஞ்சகம் செய்து சாதாரண மக்களுக்கே இந்த நிலைமை என்றால் உயர் அதிகாரிகளெல்லாம் நீங்கள் வேலை பார்க்க முடியாமல் விருப்ப ஓய்வில் sagayam IAS அவர்கள் வெளியே வந்து விட்டார் என்றால் இந்த இரண்டு ஆட்சியாளர்களுடைய அகோர முகங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.